See, what மாநில அரசு எவ்வளவு கொடு, don't argue with me unnecessarily.
Chennai metro rail இரண்டாம் கட்ட பணிக்கு மத்திய அரசு நிதி வழங்குவது குறித்த செய்தியாளரின் கேள்விக்கு சும்மா அறிவாலய வழக்கறிஞர் போன்று பேசாதீர்கள் என செய்தியாளரிடம் பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் h raja ஆவேசமடைந்துள்ளார்.
Second phase metro work மத்திய அரசாங்கத்திட்ட கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணாங்களான்னா இல்ல. பண்ணியிருந்தாலும் மத்திய அரசாங்கம் இதுக்கு ஒப்புதல் அளித்தது மட்டுமில்ல, ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் சென்டரும் ஸ்டேட்டும் ஈக்குவல் அமௌண்ட் 7,020 crores அதை கொடுத்து மீதி எல்லாம் லாங் டேர்ம் லோன் மூலமா ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால இதுக்கு ஒப்புதலே நீங்க வாங்காம ப்ரொசீட் பண்ணாங்க. இருந்தாலும் சென்டர் இன்னைக்கு it has accorded sanction for that. அது தானே சொல்லியிருக்கோம். என்ன டிஸ்பியூட் இருக்கு? டோட்டல் ப்ராஜெக்ட் காசு 63,246ங்கிறது இல்லைங்கிறீங்களா? சி what மாநில அரசு எவ்வளவு கொடு, don't argue with me unnecessarily. புரியுதா? நான் சொல்லும் பொழுதே தெளிவா தானே சொல்லியிருக்கேன். நான் சொன்னதுல ஏதாவது ஆம்பிகுட்டி இருக்கா? 7,020 crores equity from centre, 7,020 crores equity from the state, the rest is loan for the metro project. அதனால இதுல என்ன இருக்கு டிஸ்பியூட்? என்ன இருக்கு? யார் என்ன தப்பு சொல்லிட்டாங்க? Centre has accord cabinet approval வேணுமா வேண்டாமா? வேணும். அது கொடுத்திருக்கா இல்லையா? கொடுத்திருக்கு. டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் 63,246 கோடி தானே. அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையே. அதனால அன்னெசரியா அறிவாலயத்துக்கு அட்வொகேட்டா மாறிடாதீங்க. நம்ம விஷயங்களை நான் நேத்து சொல்லும் பொழுதே எல்லா பிரேக்கப்பும் ஊடக நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்கேன். Okay, there ends the matter. வேற ஏதாவது இருக்கா?
அதாவது அவர் எஸ்வி சேகர் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. முன்னாள் பாஜக உறுப்பினரான எஸ்வி சேகர் என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, தற்போது
இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது,
பாஜக பத்தின பேட்டி.
எனக்கு தேவையில்லாது. உண்மைக்கு புறம்பா ஆயிரம் பேசிட்டு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.